நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் சம்ப் வந்து நல்ல தண்ணிக்கு வந்து தொட்டி கட்டிட்டு இருக்கோம். இது வந்து சிம்பிளாக கால்குலேட் பண்ணுறது, இந்த தொட்டியில் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறது சிம்பிளாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பலருக்கு வந்து புதுசாக இருக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் ஒரு தொட்டி இருந்தால் கூட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாக எவ்வளோ அளவு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம நீளத்தை அளந்துக்கணும். நீளம் பார்த்தீங்கன்னா 5.75 இருக்குது, 5.9. அப்புறம் வந்து உள்கூடு தான் நம்ம அளக்கணும், வெளியில் அவுட் அளக்கக்கூடாது. இப்போ உள்ள உள்ள அளவு அளக்கணும். 2.5 இருக்குது. உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 அடி இருக்குது. நான் கீழே காங்கிரீட் கணக்கெல்லாம் கழிச்சிட்டா 4 அடி. நீளம் பார்த்தீங்கன்னா 5.75, அகலம் பார்த்தீங்கன்னா 2.5, 2.5, உயரம் பார்த்தீங்கன்னா 4 அடி. ஏன்னா 57.5 வருது. இதை 28.3 பெருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா 1627, கிட்டத்தட்ட 1650 லிட்டர் வந்து இது கரெக்டாக பிடிக்குங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எவ்வளோ சின்ன தொட்டியாக இருந்தாலும் அளக்கலாம், எவ்வளோ பெரிய தொட்டியாக இருந்தாலும் அளக்கலாம். நம்ம வீட்டில் வச்சிருக்க ஃபிஷ் டேங்க் கூட இந்த மெத்தடில் அளந்து பார்த்தோம்னா அது எவ்வளோ தண்ணி வந்து அது பிடிக்கும் அப்படிங்கிறத ஈஸியாக கணக்கெடுத்துடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மற்ற மக்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.